தமிழிலிருந்து ஒரு 20 கொஷின்ஸ் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்ட் 9 வீடியோ. முதல் கேள்வி, புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? Answer option B Manimekalai. இதே மாதிரி புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற வரி இடம்பெற்ற நூல் நெடுநல்வாடை. புனையா ஓவியம் என்பது அழகுபடுத்தப்படாத, வண்ணம் தீட்டப்படாத ஓவியம். இரண்டாவது கேள்வி, இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதே டேஸ் காப்பியத்தின் மைய கருத்தாகும். இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதே டேஸ் காப்பியத்தின் மைய கருத்தாகும். Answer option B Seevaka Chintamani. Seevaka Chintamani பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. சீவக சிந்தாமணியினுடைய ஆசிரியர் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி காப்பியத்தினுடைய தலைவன் சீவகன். மூன்றாவது கேள்வி, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும் என்ற தெய்வமணி மாலை பாடலை இயற்றியவர் யார்? ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும் என்ற தெய்வமணி பாடலை இயற்றியவர் யார்? Answer option D Vallalar. இந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்பாங்க. தெய்வமணி மாலை. தெய்வமணி மாலை என்பது வள்ளலாரினுடைய உரைநடை நூல். நான்காவது கேள்வி, ஜெயங்கொண்டார் எந்த ஊரினைச் சேர்ந்தவர்? ஜெயங்கொண்டார் எந்த ஊரினைச் சேர்ந்தவர்? Answer option C Theepangudi. கலிங்கத்து பரணியினுடைய ஆசிரியர் ஜெயங்கொண்டார். ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? தமிழகத்தில் மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? Answer option B Erode. சேலத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாங்கனி நகரம்னு சொல்லுவாங்க. ஈரோட்டை மஞ்சள் மாநகரம் என்று அழைப்பாங்க. திண்டுக்கல்லை தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சொல்வாங்க. திருப்பூர் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆறாவது கேள்வி, அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை காண்க. அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ விலகு. தெளிவு என்பதன் எதிர்ச்சொல் ஐயம். சோர்வு என்பதன் எதிர்ச்சொல் ஊக்கம். பொய்மை என்பதன் எதிர்ச்சொல் உண்மை. ஏழாவது கேள்வி, அகநானூறு பாடலை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. அகநானூறு பாடலை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் சி 145. அகநானூறு என்பது 8 தொகை நூல்களில் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூல். இதில் 400 பாடல்கள் இருக்கும். இந்த 400 பாடல்களை 145 புலவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. எட்டாவது கேள்வி, நான் என்பாய் அது நீ இல்லை வெறும் நாடக வசனம் பேசுகிறாய் என்ற கவிதையை எழுதியவர் யார்? நான் என்பாய் அது நீ இல்லை வெறும் நாடக வசனம் பேசுகிறாய் என்ற கவிதையை எழுதியவர் யார்? Answer option B Abdul Rahman.
ஒன்பதாவது கேள்வி, மாமயிலை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? மாமயிலை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி உரிச்சொல் தொடர். பத்தாவது கேள்வி, இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பை தருகையில் தான் செங்குட்டுவன் தம்பி என்பதை சிலப்பதிகாரத்தின் எக்காதையில் குறிப்பிட்டுள்ளார்? இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பை தருகையில் தான் செங்குட்டுவன் தம்பி என்பதை சிலப்பதிகாரத்தின் எக்காதையில் குறிப்பிட்டுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி வரந்தரு காதை. இளங்கோவடிகள் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். சிலப்பதிகாரத்தில் மொத்தமாக 30 காதைகள் இருக்கும். சிலப்பதிகாரத்தில் முதல் காதை பார்த்தீங்கன்னா மங்கள வாழ்த்து காதை, இறுதி காதை வரந்தரு காதை. இந்த இறுதி காதையான வரந்தரு காதையில தான் இளங்கோவடிகள் தன்னை சேரன் செங்குட்டுவனின் தம்பி என்று குறிப்பிட்டிருப்பாங்க. 11வது கேள்வி, ராஜம் கிருஷ்ணன் டேஸ் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ஆவார். ராஜம் கிருஷ்ணன் டேஸ் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ஆவார். ஆன்சர் ஆப்ஷன் சி வேருக்கு நீர். இந்த வேருக்கு நீர் என்ற புதினத்திற்காக 1973 சாகித்ய அகாடமி விருது ராஜம் கிருஷ்ணன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த ராஜம் கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர். இது வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த மண்ணகத்து பூந்துளிகள், கரிப்பு மணிகள், சேற்றில் மனிதர்கள் இந்த மூன்றுமே ராஜம் கிருஷ்ணன் அவங்களுடைய படைப்புகள் தான். 12வது கேள்வி, நிறை கூட்டல் நேர் என்பது டேஸ். நிறை கூட்டல் நேர் என்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி புளிமா. கூவிலம் என்பது நேர் கூட்டல் நிறை, தேமா அப்படிங்கிறது நேர் கூட்டல் நேர், கருவிலம்னா நிறை கூட்டல் நிறை. 13வது கேள்வி, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? Answer option C Vallalar. 14வது கேள்வி, இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுபவர் யார்? இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுபவர் யார்? Answer option B Abdul Kalam. Sivan வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ராக்கெட் நாயகன் என்று அழைக்கப்படுகிறார். இது வந்து புக்கில் இருக்காத, நோட் பண்ணிக்கோங்க. விக்ரம் சாராபாய் பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி திட்டத்தினுடைய தந்தை. மயில்சாமி அண்ணாதுரை சந்திராயன் 1 திட்ட இயக்குனர். 15வது கேள்வி, ஏர் புதிதா என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஏர் புதிதா என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூப்பா ராசகோபாலன். கூப்பா ரா படைப்புகள் என்ற நூலில் இந்த கவிதை இடம்பெற்றுள்ளது.
16வது கேள்வி, ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது, புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று கூறியவர் யார்? ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது, புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி வ ராமசாமி. வ ராமசாமி வந்து பார்த்தீங்கன்னா மழையும் புயலும் என்ற அவருடைய நூலில் இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பாங்க. 17வது கேள்வி, ஆசாரக்கோவை என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆசாரக்கோவை என்ற நூலை இயற்றியவர் யார்? Answer option B Peruvayin Mulliyar. Peruvayin Mulliyar பிறந்த ஊர் கயத்தூர். 18வது கேள்வி, கண்ணதாசன் டேஸ் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கண்ணதாசன் டேஸ் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் பி கவியரசு. கண்ணதாசனினுடைய இயற்பெயர் முத்தையா. 19வது கேள்வி, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? Answer option A Bharathiyar. 20வது கேள்வி, பறவைகள் இடம்பெயர்தலை டேஸ் என்பர். பறவைகள் இடம்பெயர்தலை டேஸ் என்பர். ஆன்சர் ஆப்ஷன் சி வலசை போதல். பெரும்பாலும் நீர்வாழ் பறவைகள் தான் வலசை போகும். வலசை போதல்னா இங்கிலீஷில் மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு 20 கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.